Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளருமாகிய குமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
வணக்கம்.
சார், நம்ம பிரதமர் modi அவர்கள் வாரணாசியில அரசு நலத்திட்டங்கள் விழாவுல வந்து பேசியிருக்காரு. காந்திஜி நடத்த சுதேஷ் இயக்கத்துல எப்படி வெளிநாட்டு பொருட்களை யாரும் வாங்கக்கூடாது என்று சொல்லி சுதேஷ் இயக்கம் நடத்தினாரோ, அதுபோல நம்ம இந்தியர்கள் வந்துட்டு ஒரு பொருளை வாங்கும்போது இது இந்தியன் தயாரித்த பொருளா என்று பார்த்து வாங்குங்க என்று சொல்லியிருக்காரு. அது குறித்து சொல்லுங்க.
காந்தியை சுட்டு கொன்னுட்டு அவர் கொள்கையை கையில் எடுத்துக்கிறாரா?
எடுத்தோன்னா வெடிக்கிறீங்களே.
RSS தானே காந்தியை சுட்டு கொன்னது.
ஆமா.
அதனுடைய அரசியல் பிரிவு தானே பாஜக. அவங்க வந்து இப்ப காந்தி கொள்கையை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்களா? சாத்தான் தான் வேதம் ஓதுகிறது, என்ன பண்றது?
ஆமா,
அதாவது
தேவைப்படும் போது அவங்க எடுத்துக்கிறாங்க காந்தி கொள்கை.
காந்தி சுதேசி பேசினதெல்லாம் அது ஒரு காலம். கால மாற்றத்துக்கு ஏற்ப நம்மளும் மாறினாதான் உலகத்தோடு ஒத்த போக முடியும். இல்லைன்னா நம்ம மட்டும் தனியா தனித்து விடப்பட்டுருவோம். எப்ப வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டோமோ அப்பவே வந்து உலகமயமாக்கல் ஆயிடுச்சு. எல்லாம் பொருளாதார தாராளமயமாக்கிட்டாங்க. யார் வேணா வந்து நம்ம இதுல தொழில் தொடங்கலாம் போகலான்னு வந்துச்சு. அந்த ஒரு விவசாய நாடா மட்டுமே இருந்துகிட்டு இருந்தோம்னா படிச்சவங்க வேலை கிடைக்காத போயிடும்.
ஆமா,
இல்லைன்னா சீனான்னு சொல்ற மாதிரி தான் படிச்சவங்கலாம் மாடு மேயி பால் கறந்து வை, பாலை வந்து வாங்குறதுக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிச்சியா நீ போய் ஒரு கம்ப்யூட்டர்ல எத்தனை லிட்டர் பால் வருதுன்னு அடிச்சு அதை ரெடி பண்ணு, அந்த மாதிரி வேலைக்கு தான் போக முடியும். அதில் போயிட்டு என்ன சமாளிக்க முடியும்? அதனால இந்த தாராளமயமாக்கத்தை தான் நிறைய கம்பெனிகள்லாம் இங்க வந்து தொழில் தொடங்குது. இவ்வளவு கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு காலத்துல 10 கல்லூரி கூட கிடையாது.
தமிழ்நாட்டுல.
பொறியியல் படிக்கிறதுன்றலாம் பெரிய கனவா இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்ப வந்து எல்லாரும் படிக்கலான்ற அளவுக்கு இவ்வளவு பொறியியல் கல்லூரி வந்து அதுல படிச்சுட்டு மொத்தமே இந்திய அளவுல 3.5 லட்சம் பேர் ஒரு ஆண்டுக்கு 3.5 லட்சம் பொறியாளர் வெளியில வராங்க படிச்சுட்டு. அதுல 1.25 லட்சம் தமிழ்நாட்டுல இருந்து வராங்க. இத்தனை மாநிலங்கள்ல 1.25 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே வராங்கன்னா அவங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும்.
தமிழ்நாடு.
படிக்க வச்சா போதாது, வேலை கொடுக்கணும். இல்லைன்னா படிச்சது வேஸ்டா போயிடும். அதுக்கு வந்து உலக நாடுகள்ல இருந்து பல நிறுவனங்களை உள்ள நம்ம கூப்பிடணும், இங்க வரணும், அதெல்லாம் பண்ணாதான் முடியும்.
ஆமா,
அப்படி வரும்போது சில பொருட்கள் இங்க விற்பனைக்கும் வரும். எல்லாமே இங்க வந்து தயாரிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ஹுண்டாய்க்கார் இங்க தயாரிச்சு பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது இங்க இருந்து. அதே மாதிரி அவங்க ஒரு பொருளை அங்கேருந்து கொண்டாந்து வித்தா இங்க விற்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? நம்ம ஏற்றுமதி பண்ணும்போது அவனும் இங்கே அனுப்புவான்ல.
அங்க இறக்குமதி பண்ணி ஏற்றுமதி இறக்குமதி நடந்தாலும்.
ஆமா, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம்னா இப்ப நம்ம பொருளை வாங்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப அதாவது இது என்னன்னு சொன்னா, ட்ரம்ப் வந்து 20% வரி போட்டார் இந்திய பொருட்களுக்கு. 1ஆம் தேதி நேரம் அப்புறம் திரும்பி 7ஆம் தேதின்னு இருக்காரு.
ஆமா ஆமா.
ட்ரம்ப் இவரை மிரட்டுறாரு, அமெரிக்க பொருளை வாங்காதீங்கன்னு சொல்றதுக்கான துணிச்சல் இல்லாமல் இந்திய பொருட்களை வாங்க,
ஓ, மறைமுகமா இப்படி சொல்றாரு
ஆமா அமெரிக்க பொருட்களை வாங்காதீங்க, 20% வரி போடுறாரு. அது வாங்கல, விற்பனை குறையுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா வரியை குறைப்பார் ட்ரம்ப். அது நேரடியா சொல்ல துணிச்சல் இல்லாம எல்லாத்துலயும் அப்படித்தானே. பகல்காம் வந்து நான் தான் நிறுத்தினேன் போற, பாகிஸ்தான் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன் அப்படின்ட்டு 29 முறை சொல்லிவிட்டார். யாரு?
ட்ரம்ப்.
ட்ரம்ப். இங்க வந்து பார்லிமெண்ட்ல கேக்குறாங்க, நீங்க நிறுத்துனீங்களா, அவரு நிறுத்தினாரா, நீங்க தான் நிறுத்துனீங்கன்னு என்ன சொல்றீங்க நம்புறதுக்கு? கனிமொழி கேட்டாங்களா, அவரு நாங்க நம்ப விரும்பல, ஆனா உங்களை தான் நம்பணும்னு விரும்புறோம், ஆனா நாங்க நம்புறதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா. ம் ம்.
I don't want to believe him, I want to believe you, but what you have done set the narrative for to believe him.
our அறிவிச்சதுக்கு அப்புறம் தானே இவங்க நிறுத்துனாங்க. ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு பிறகு.
இதுதான் அதை வந்து நான் தான், அவரு தான் முதல்ல அறிவிச்சார், போர் நிறுத்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையே நான் சொல்லிட்டேன், வர்த்தகம் பண்ணணும்னு சொல்லி மிரட்டினேன், உடனே நிறுத்திட்டாங்க.
ஆமா.
ஒரு வர்த்தகத்தை வச்சு போரை நிறுத்தின முதல் ஆள் இந்த உலகத்திலே நான் தான் அப்படின்னு ஒரு தடவை சொல்றதோட 29 முறை சொல்லிட்டார். தினம் தினம் சொல்றார் நான் தான் நான் தான்ட்டு. இல்ல எந்த நாடும் நிறுத்தவில்லை சொல்லி, எந்த நாட்டு தலைவர் சொல்லி நிறுத்தவில்லைன்னு சொல்றாரு ஒழிய, ட்ரம்ப் சொல்லி நான் நிறுத்தல, ட்ரம்ப் பொய் சொல்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய துணிச்சல் modi க்கு கிடையாது.
ம் ம்
சீனான்ற வார்த்தையே பயன்படுத்த மாட்டார் பாருங்க. சீனா நம்ம இடத்த ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான், ஆனா அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாரு. இந்த மாதிரி வெளிநாடுகளை கண்டு பயந்துகிட்டு இருக்கிற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சது ஒரு துரதிர்ஷ்டம். அதனால இப்ப வந்து 25% இந்திய பொருட்களுக்கு வரிக்கிறார் ட்ரம்ப்.
ம்.
இங்கிருந்து இறக்குமதி செய்யற போல 20% போட்டோம்னா என்ன ஆகும், விலை ஏறும். அங்க விலை அதிகமாக வித்தா வந்து நம்ம இங்கிருந்து பொருட்கள் விற்பனை குறையும், விற்பனை குறைஞ்சுன்னா இங்க இருந்து ஏற்றுமதி குறையும். இப்படி நம்மள வந்து இதை வச்சு மிரட்டுறாரு ட்ரம்ப். இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாதுயா, நீ என்ன வேணா ஏத்திக்கோ, எங்க பொருளாதாரத்தை எங்களால தாக்கு பிடிக்க முடியும், தூக்கி நிறுத்த முடியும்ன்ற சொல்லக்கூடிய துணிச்சல், அதுக்குரிய அறிவாற்றலும் modi க்கு இல்லாததுனால அவர் என்ன பண்றாரு, இந்திய அமெரிக்க பொருளை வாங்காதீங்கன்னு சொல்ல, அமெரிக்க பொருளை வாங்காதீங்கன்னு சொல்றதுக்கு துணிச்சல் இல்லை, ஆனா இந்திய பொருளான்னு பார்த்து வாங்குங்க அப்படின்னு மறைமுகமா சொல்றாரு. அது நேரடியா சொல்லக்கூடிய துணிச்சல் இல்லாததுனால அப்படி சொல்றாரு. அதெல்லாம் இங்க நடக்கிற விஷயம் கிடையாது. அப்ப வந்து
ஆனாலும் ட்ரம்ப்புக்கு புரிஞ்சிருக்கும் இல்ல, இவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு.
ட்ரம்ப்புக்கு புரிஞ்சிருக்கும், நீ நேரடியா சொல்றா பாப்போம் அப்படின்ட்டு அந்த ஆளு. நீ நேரடியா துணிச்சல் இருந்தா நேரடியா சொல்லு, அது சொல்லாத வரைக்கும் எனக்கு என்ன அப்படின்ட்டு.
ம் ம்.
நீ தடை விதிய ஏன் சொல்லணும்? வெளிநாட்டு பொருட்கள் இங்க இறக்குமதி தடை விதிக்க முடியுமா?
தடை விதிச்சா ஒரே வேலையா முடிஞ்சு போயிடும். இவரு எதுக்கு வாங்காதுன்னு இவரு எதுக்கு விளம்பரம் பண்றாரு வாங்காது?
சீனாவுக்கு நமக்கும் போர் நடக்கும் பொழுது சீன பொருட்களை வாங்காதீங்கன்னு சொல்றாரு. ஏன் சீன பொருள் இறக்குமதி தடை விதி? இல்லைன்னா ட்ரம்ப் போட்ட மாதிரி 25% 40% வரி போடு, ஆட்டோமேட்டிக்கா வாங்குறது கூப்பிட்டு போறாங்க. அந்த தைரியம்லாம் கிடையாது. இந்திய பொருட்களே வாங்குங்கள். அதெல்லாம் வந்து சுதந்திர
ஆனா அவர் சாப்பிடுற காளானே வெளிநாட்டுல இருந்து வருதுன்னு தானே சொல்றாங்க.
அவர் சாப்பிட்ற காளான் தினமும் வெளிநாட்டுல இருந்து வருதுன்றாங்க. அவருடைய உடைகள் அந்த டிசைனர்லாம் வெளிநாட்டுல இருக்காரு அப்படின்றாங்க. அவரே வெளிநாட்டுல தான் இருக்காரு, அது வேற விஷயம். modi யே வெளிநாட்டுல தான் இருக்காரு, அப்பப்ப இங்க வந்துட்டு போறாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அவர் வந்து ஒவ்வொரு நாடா போய்
உலகம் சுற்றும் வாலிபன்,
உலகம் சுற்றும் வாலிபர். ஆமா, 56 இன்ச்சு அகலம் நெஞ்சு கொண்ட அவர் modi. அந்த மாதிரி அதை கடைசியில பார்த்தா விஸ்வகுரு அப்படிம்பாங்க.
நெஞ்சுரம் கொண்டவர்.
விஸ்வகுருவுக்கு என்ன பாடம் கத்துக்கிட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு பாடம் சொன்னாரான்னா அதுவும் கிடையாது, சொல்லிக் கொடுக்கறதும் கிடையாது, கத்துக்கிறதும் கிடையாது இவரு. அதனால வந்துட்டு modi யினுடைய ட்ரம்பை கண்டு modi அந்த அளவுக்கு பயப்படுறாருங்கிறத காட்டுது ஒழிய இந்த வேண்டுகோள். அதை விட்டுட்டு நீ வந்து ஒரு அறிவிப்பா வெளியிட்டு பார்ப்போம். வேண்டுகோள் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட நீ கேட்டு கெஞ்சிக்கிற, ட்ரம்ப் எதிராக சொல்லு, அமெரிக்க பொருளை வாங்க மாட்டோம், புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஏதோ ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பிஜேபி எம்பி பேசின உடனே அங்கெல்லாம் கடையில எல்லாம் தடை வச்சாங்க தெரியுங்களா, இந்திய பொருட்களுக்கு அரபு நாடுகள்ல.
ஆமா ஆமா.
அவன் துணிச்சலா தடை வச்சாங்க. மொத்தமா தும்மா தும்மா நாடு தான் அரபு நாடுகள்லாம். நம்ம இந்தியாவோட போகும்போது நம்மள இதுல வந்து ஒரு 100ல 2 பங்கு தான் இருக்கும் அவங்க இதுவே மக்கள் தொகையை.
ஆமா
சின்ன சின்ன நாடுகள். அவன் தைரியமா பண்றான், அவன் பண்ண முடியல. இந்த ட்ரம்ப் வந்த உடனே சட்டவிரோதம் குடியேறினவங்களாம் கையில கால சங்கிலியை மாட்டி விமானத்துல ஏற்றி அனுப்பிச்சார்ல. ஒரு சின்ன நாடு அனுப்பிச்சான், திருப்பி அனுப்பிச்சுட்டான் அந்த நாடு. விமானத்தை கொண்டு நீ இறக்கு, அங்க உங்க ஊர்ல இறக்கு, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன், நீ என்னடா விலங்கு மாட்டி அனுப்புறது அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சுட்டு அவனுடைய விமானத்தை அனுப்பி கூப்பிட்டு வந்தான். இவர் வாய மூட்டு பேசுறாரு, அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல.
ஆமா.
நம்ம நாட்டு மக்கள்
அதுக்கே பேசாம இருந்தவரு இதுக்கா பேச போறாரு?
அது மட்டும் இல்ல, நம்மகிட்ட விமானமே இல்லையே. நாடுகள்லாம் விமானம் வச்சிட்டு சொந்தமா.
அனுப்பி வாங்கி.
இந்தியா அவ்வளவு பெரிய நாடு, நம்மகிட்ட விமானம் இருந்த விமானத்தை வித்துட்டாரு இவரு டாடா கிட்ட. அது மாதிரி வந்து நம்மள்ட்ட இல்ல. இப்போ ஒரு ரயில் விபத்து நடந்தது இல்ல ஒரிசாவில, அப்ப வந்து அந்த விபத்துல இறந்தவங்க காயமடைஞ்சவங்களோட உறவினர்கள்லாம் இங்க இருந்து போகணும்னு சொன்னா விமானத்தை பிடிச்சுதான் உடனே போக முடியும்.
ம். ஆமா
ரயில் பிடிச்சி போறது நாள் ஆகும், விமானத்தை பிடிச்சி போறதுன்னா 3 மடங்கு கட்டணத்தை உயர்த்திட்டான்.
ஆமா.
ம்.
ஏன் தனியார் விமானம் வந்து தான் அதை பண்ணா? நீ இதே அரசு விமானமா இருந்தா அதே கட்டணம் போகலாம், கட்டணமே இல்லாம கூட்டு போகலாம், ஃப்ரீயா கூட கூப்பிட்டு போகலாம்ல.
குறைஞ்ச ஃப்ரீயா கூட கூட்டிட்டு போய் விட்டுக்கலாம்.
விமானம் இல்லாதனால நீங்க இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோன்ட்டு. அதாவது நேரு தான் எல்லாத்தையும் கெடுத்தாருன்னு இப்பவும் பேசுறாரு.
ஆமா.
ஆனா நேரு எல்லாத்தையும் உருவாக்குனார், எத்தனை அரசு நிறுவனங்கள் உருவாக்குனார், எல்லாத்தையும் வித்து சாப்பிடுறது இவரு. வீடை பிரமாண்டமா வீட்டை கட்டி வீட்டுல இருக்கிற நல்ல பெரிய காஸ்ட்லி சோஃபா செட்டுக்கிட்டு எல்லா பொருட்களும் வச்சுட்டு போனா என்னை கொண்டு போய் குடி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து பொருளாதாரத்தை ஆதாரங்க என்ன இருக்கு, எனக்கு வருவாய் ஆதாரங்களை பத்தியே கவலைப்படாம ஒண்ணுன்னா வித்து தின்னுட்டு இருந்தான்னா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு modi இப்ப.
ஆமா.
இது வரியை வந்து மக்கள்கிட்ட இருந்து வரி அதிகமா வசூலிச்சு ஒரு பொருளாதாரத்தை காட்டுறதுக்கு பேரு பொருளாதாரம் இல்லை. வருவாய் வரணும், முதலீட்டு வருவாய் வரணும். வெறும் வரி வருவாய் மட்டும் வந்தா போதாது, முதலீட்டு வருவாய் வரணும். வெளிநாடுகள் இருந்து வரும்போது பணம் வரணும், இறக்குமதி பண்றது, ஏற்றுமதி பண்ணி அதுல இருந்து பணம் வரணும். இவர் வந்து வரியை வந்து ஜிஎஸ்டியை போட்டு கண்ணா அப்படின்னு இப்ப 2 லட்சம் ஜிஎஸ்டி வந்து சின்ன பெருமைப்படுக்கிறீங்க. ஜிஎஸ்டி என்ன? 2 லட்சம் ஜிஎஸ்டிங்கிறது மக்களை சுரண்டுறீங்க,
ஆமா.
மக்களை சுரண்டி, ஏழை மக்களை சுரண்டி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது.
மக்களுக்கு வரி அதிகமா போட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆக்சுவலா வந்து வருமான வரி இருக்கு பாருங்க, அதுதான் வந்து நேரடி வரி விதிப்பு. இந்த அதுதான் ப்ரொக்ரெசிவ் டாக்ஸும்பாங்க. ஏன்னு சொன்னா அவன் எவ்வளவு வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரி கட்டுவான். கொஞ்சமா வருமானம் வந்தா கொஞ்சமா கட்டுவான், அதிகமா வருமானம் வந்தா ஒரு அளவுக்கு கீழே வந்துச்சுன்னு வரியே கட்ட வேண்டியதில்லை.
ஆமா.
ஆனா இந்த ஜிஎஸ்டி இருக்குல்ல, அது ரெக்ரெசிவ் பிற்போக்கு வரிம்பாங்க. ஏன்னா எல்லாரும் கட்டணும். நீங்க சோப்புக்கு வந்து 10 18% வரின்னு போட்டாங்கன்னா ஏழை பணக்காரன் எல்லாரும் கட்டி அந்த 18% கட்டி தான் ஆகணும்.
இது ஏழைங்க எல்லாருமே கட்டணும்.
யார் கட்டுறான்னு தெரியும், எல்லாரும் கட்டிடணும். மறைமுக வரி. அந்த நேரடி வரி விதிப்பு இருக்குல்ல, அது வந்து 40% இருக்கும் பொதுவா. அது வந்து 60%.
மறைமுக வரி 60%.
மறைமுக வரி 40% இருக்கும் ஏழை மக்கள் கட்டுற வரி. பணக்காரர்கள் கட்டக்கூடிய வரி வந்து மொத்த வரி வருவாயில 60% இருக்கும். கார்பரேட் டாக்ஸு, இன்கம் டேக்ஸ் எல்லாம். இவர் என்ன பண்ணார், 32% இருந்த கார்பரேட் டாக்ஸை 20% குறைச்சிட்டார். ஏன்னா பெரும் பெரும் கோடீஸ்வரன் பணக்காரங்களுக்கு குறைச்சிட்டாரு.
பணக்காரங்களுக்கு குறைச்சிட்டாரு.
ஏழைகளுக்கு வந்து எல்லாத்துக்கும் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்தோம்னா உடம்பு சரியில்லைன்னு நடுத்தர மக்கள்ல ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் படுத்தாங்கன்னா 5000 ரூபா பெட்டுக்கு 5000 ரூபாய்க்கு மேல ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு ரூம் வாடகை, அதுக்கு வரி. ஐசியூல போய் படுக்கிறான்னு வச்சுக்கோங்க, உடம்பு சரியில்லைன்னா ஐசியூல 5000த்துக்கு குறைஞ்சி எந்த ஐசியூவும் கிடையாது. அவன் உயிர் பழைக்கணும்னா அவன் செத்து விட்டாலும் அந்த பில்லுக்கு வரி கட்டணும், செத்த பிறகு வரி கட்டி ஆகணும்.
ஆமா.
குறைச்சாலும் கட்டணும்.
இப்போ ட்ரம்ப் 24% வரி போட்டாரு. இவரு நம்ம இந்தியா எவ்வளவு சதவீதம் வரி போட்டிருக்கு அமெரிக்க பொருளுக்கு?
அது ஒவ்வொரு பொருளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அது 10% இருந்து இருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கு தான். அவன் எல்லா பொருளும் எந்த பொருளா இருந்தாலும் 20% வரி கட்டுன்றான். அதை வந்து
ஆமா, எல்லா நாடுகளுக்கும் சேர்த்துதான் போட்டிருக்காரு ட்ரம்ப்.
அதுதான் அவர் வந்து எந்த நாடுலாம் அவர் சொல்றதை கேட்கலையோ அந்த நாட்டுக்கெல்லாம் போடுறன்றாரு.
ம்.
அவர் அங்க வந்து அங்கிருந்து எல்லாரும் வெளியேற்றுன்றாரு. உள்ளூர்காரன் வேலை கொடு, உள்ளூர் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு இது பண்ணு. அவர் சுதேசி பேசுறேன்னு, இவர் நானும் சுதேசி பேசுறேன், நீங்க வாங்காதீங்க, இந்திய பொருளா பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
சுதேசி அப்ப வந்து சுதந்திர போராட்டத்துல வந்து லண்டன்ல இருந்து பொருட்கள் வரும், அவனுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக்காக சுதேசி இயக்கம் நடத்தி வெளிநாட்டு பொருட்கள்லாம் எரிச்சாங்க. கூட நேரு வந்து வெளிநாட்டு சிகரெட் பிடிப்பாரு.
ம்.
வெளிநாட்டு பொருள்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்க எப்படி வெளிநாட்டு சிகரெட் பிடிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, அதனாலதான் நெருப்பு வச்சு எரிக்கிறாங்க. ஒரு மாதிரி
ம். நகைச்சுவையா சொல்லியிருக்காரு.
ஆமா, இது முதல்ல அப்ப வந்து அந்த அண்ணாமலை வந்து ரஃபேல் வாட்ச் கட்டியிருக்காருல்ல, அதை கைட்டணும் முதல்ல.
ஆமா.
அது வெளிநாட்டு வாட்ச் தானே, 4 லட்ச ரூபா வாட்ச்.
ம். வெளிநாட்டு தான்.
அதை முதல்ல கைட்டணும். இவர் போட்டிருக்கிற கண்ணாடி.
எத்தனையோ பொருட்கள் எல்லாருமே தானே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு செல் எடுத்துட்டா சைனா போன் தான் அதிக விற்பனையில இருக்கு.
ஆமா ஆமா,
மார்க்கெட்டிங் போனா எந்த பொருள் யாரு வாங்குறாங்க என்னன்னு என்ன நமக்கே தெரியாது. நம்ம இப்ப குடுக்குறாங்க வாங்கிட்டு வந்துடுறோம். மேனுஃபேக்சர் இப்ப யார் பண்றாங்கன்னா நமக்கு எப்படி தெரியும்?
அதை பார்த்து வாங்குன்றாரு.
அதை பார்த்து.
அதுதான் பார்த்து மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்கா அப்படின்னு தான் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி.
ஆ.
அப்படி வாங்க போனா அத்தனை பேருக்கும் செல்போனை உங்களால சப்ளை பண்ணவே முடியாத. இந்திய தயாரிக்கிற செல்போனை, ஐபோன் தான் நிறைய தயாரிக்கிறாங்க இந்தியாவில்.
ஆமா.
அது தமிழ்நாட்டில் பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து ஐபோன் தயாரிக்குது.
ம், ம்.
மொத்த உலகம் முழுவதும் விற்கிற ஐபோன்ல 30% தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுது. இங்கதான் தயாரிக்கிறாங்க. ஐபோன் நம்ம காசு கொடுத்து வாங்க முடியாது, ரொம்ப காஸ்ட்லி. சாதாரண ஃபோன், மற்ற ஃபோன் தான் வாங்க.
ஆமா. ஓகே.
அதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்தியா தயாரிப்பை தான் வாங்குவோன்ட்டு சீனா போனா கொரியா போனை வச்சுட்டு வந்தோம்னா நம்ம ஃபோனே வாங்க முடியாது. எல்லாரும் அதுதான் வித்துட்டு இருக்கு. அதை முதல்ல நீ முதல்ல அதை கொண்டாந்து கொடு, அதுக்கப்புறம் இந்திய பொருளான்னு பார்த்து வாங்குறது.
ம்.
இந்திய பொருளை கிடைக்குது எல்லாத்துலயும், எல்லா பொருளும் கிடைக்க மாட்டேங்குது. அதை செய்யணும் முதல்ல, அதை செய்யறது இல்லை.
ஆமா. ம்.
அதனால modi வந்து ஒரே இது, ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு பொருள் கொடுப்பதற்கு அச்சப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து இந்திய பொருட்களே வாங்குங்க அப்படின்னு புறவாசல் வழியா வர்ற மாதிரி இப்படி வந்து சொல்றாரு. அவ்வளவுதான். modi யோட பயத்தை
இப்ப ட்ரம்ப் வந்துட்டு ரஷ்யா கிட்ட பொருள் எந்த உறவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்தியாவை.
அதான் சொல்ற, ரஷ்யா வந்து என்ன, அதுதான் அது பெரிய ஆதிக்கத்துல சொல்றது அவரு, அமெரிக்கா சொல்றது.
அவர் எப்படி சொல்லலாமா?
ரஷ்யா வந்து எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க, குரூட் ஆயில். அதுல வந்து என்ன பண்ணாங்க, விலை கம்மியா
ஆமா, கச்சா எண்ணெய்.
பெட்ரோல் டீசலுக்கு, ஆமா கச்சா எண்ணெய், அதை குரூட் ஆயில் கச்சா எண்ணெய் வந்து அதை வந்து விலை குறைவா கொடுக்குறாரு.
கச்சா எண்ணெய்.
ரஷ்யா விலை குறைவா கொடுக்குது, நீங்க வாங்கிக்கணும்னு நம்ம விலை குறைவா கொடுக்குற வாங்குறோம். அதுல என்ன ஒரு காமெடின்னா, அதை அரசு நிறுவனமான பாரத் பெட்ரோலியமோ இந்தியன் ஆயிலோ வாங்கல, இப்போ அம்பானியோட ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்குது.
ம் ம்.
நயாரான ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனங்கள் வாங்கி அதை வந்து சுத்திகரிச்சு பெட்ரோலா டீசலா ஆக்கி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அவங்க தான் லாபம் சம்பாதிக்கிறாங்க ஒழிய
அதனால நமக்கு எந்த மக்களுக்கு எந்த பலனும் இல்ல.
இந்திய மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. அம்பானி அதானியுடைய நண்பர்கள் வந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க ஒழிய நமக்கு எந்த பலனும் கிடையாது. இதுதான் இவருடைய இது. இதுக்கு வந்து இப்ப அதை ரஷ்யா கூட வாங்குறதை நிறுத்திட்டோம்னா இவருடைய நண்பர்களுக்கு லாபம் குறைஞ்சிரும். அதுக்காக வந்து நிறுத்த மாட்டேன்றார், ரஷ்யா கிட்ட வாங்க நிறுத்த மாட்டேன்றாரு. அந்த கடுப்புல modi ட்ரம்ப் என்ன பண்ணா 25% வரி போடுறாரு. அப்ப நம்ம கட்டணும். அதானி அம்பானி சம்பாதிப்பதற்காக நம்ம வரி கட்டணும்.
இப்ப modi யும் ட்ரம்ப்பும் நல்ல நண்பர்களாகத்தான் இருந்தாங்க. modi இங்க இருந்து போய் ட்ரம்ப்புக்காக பிரச்சாரம் பண்ற அளவுக்குலாம் இருந்தாரு. திடீர்னு என்னாச்சு இவங்களுக்கு?
நம்ம modi யும் ஓபிஎஸும் கூட நல்ல நண்பர்களா இருந்தாங்க.
ஆமா
இப்ப திடீர்னு என்னாச்சு, பார்க்க கூட மாட்டேன்ட்டாரு. முதலமைச்சரா இல்லாத கூட 5 தடவை பார்த்தார் இல்லையா?
ஆமா. ம்.
இவர் முதல்வர் பதவி இழந்த பிறகு கூட ஒரு நாள் ஒரே மாசத்துல 5 முறைலாம் பார்த்து, இப்ப இங்க வந்திருக்காரு, வந்தா கூட பார்க்க மாட்டேன்ட்டு போயிட்டாரு.
போய் பார்த்தாரு.
பார்த்து உங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் பெரும் பாக்கியம் பெற்றவனாவேன்னு சொல்லி லெட்டர் எழுந்தாரு.
ஆமா.
கூட பார்க்க மாட்டோம், கும்பல்ல வரிசையில் நிக்க வச்சு கூட ஏர்போர்ட்ல கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது என்ன ஆச்சு?
ம்.
அதே மாதிரிதான் ட்ரம்ப் வந்து அவரோட ஆதிக்க மேலாண்மை, ஆதிக்க திமிரல்ல வந்து modi எல்லாம் பெருசா மதிக்க மாட்டாங்க. அதுதான் காரணம்.
ம்.
இப்ப எப்படி ஓபிஎஸ்
இப்ப modi யை போலத்தான் அவரும் பண்ணி, modi ஓபிஎஸ் modi பண்ண மாதிரி modi யை வந்து ட்ரம்ப் பண்ணிட்டாருன்னு.
modi வந்து ட்ரம்ப் பண்றாரு, அவ்வளவுதான்.
ம். ஆனா ஒரு காரணம் இல்ல இருக்கும் இல்ல. இப்ப வந்து ஓபிஎஸ் கூப்பிட மாட்டேன்னு சொன்னதுக்கு ஓபிஎஸ் கூப்பிட்டா இபிஎஸ் கோவிச்சுக்குவாரு, அதனால கூப்பிட மாட்டேன்.
அதாவது ரஷ்யாவும் பிடிக்கல அவருக்கு, ரஷ்யா எதிரி நாடு அமெரிக்காவுக்கு.
ஆ.
போன ஆட்சியில வந்து அந்த ஜோ பைடன் இருந்தப்ப அமெரிக்கா ரஷ்யாவில இருந்து வாங்கணும், அப்ப அவங்க கண்டுக்கல, சரி ரைட்டுன்ட்டு. நான் ஆட்சிக்கு வந்து ரஷ்யா என்ன என் எதிரி நாட்டை போய் நீ வாங்குற, வாங்கக்கூடாது, வாங்கினீன்னா நான் உனக்கு வரி அதிகம் போடுவேன் அப்படின்றார்.
ம்.
அது எதிரி நாட்டுக்கு.
இப்ப இவங்க சண்டையை பார்த்தா சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கே.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்குது. அந்த ஒரு கிறுக்கன் தானே யாரு, ட்ரம்ப்பும் ஒரு கிறுக்கன். சரிதான் போகுது, வாங்காம விட்டுலாம் பயந்த மாதிரி ஆயிடும் ஒண்ணு. ரெண்டாவது அது பயத்து துணிச்சலை காட்டுறதுக்காக கூட அவர் வாங்காம இல்ல ரஷ்யா கிட்ட. நண்பர்களுக்கு வருமானம் கெட்டு போயிடும்ல, அதானிக்கு அம்பானிக்கும்.
ம்.
அவங்க வாங்கி தானே வித்து இங்க சுத்திகரிச்சு வெளிநாடுகள் ஏற்றுமதி பண்ணி நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க. இதே பாரத் பெட்ரோலியமோ இந்தியன் ஆயிலோ அதை வாங்கினா விலை குறைவா கொடுக்கலாம் பெட்ரோல் டீசல்.
ஆமா ஆமா.
அது செய்ய மாட்டார்.
ம்.
அவங்களுக்கு தனியார் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு கொடுத்துருக்காரு. நம்மளுடைய நண்பர்கள் லாபம் சம்பாதிச்சிட நிறுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக குறைஞ்சிடக்கூடாது லாபம்ன்ட்டு.
அவர் நண்பர் சம்பாதிக்கிறது ஒண்ணுதான், modi சம்பாதிக்கிறது ஒண்ணுதான். அவங்க சம்பாதிச்சா modi.
ஆமா ஆமா அவர் வந்து தேர்தல் நேரத்துல 2014 அதானியோட விமானத்துல தான் இந்தியா முழுக்க சுத்தினாரு.
அதெல்லாம்.
வெற்றி பெற்று வந்த உடனே இவர் அரசு விமானத்துல ஆஸ்திரேலியா போகும்போது அதானியை கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் நிலக்கரி தோன்றதுக்கு அதானிக்கு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
6000 கோடி கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்து அதுக்கு வந்து ஸ்டேட் பேங்க் லோன் கொடுக்க சொன்னாரு.
ம்.
நான் கொடுக்க மாட்டேன்னா இல்லை இல்லைன்னு குடியான்னு சொல்லி மிரட்டி ஸ்டேட் பேங்க்கு லோன் கொடுத்தது.
ம்.
அங்க அதானி அங்க போய் தொழில் தொடங்குறதுக்கு. நம்ம எல்லாரும் இங்க வந்து தொழில் தொடங்கலாம் கூப்பிட்டு இருக்கோம். அதானி நம்ம பணத்தை ஸ்டேட் பேங்க்ல லோனை வாங்கி அங்க போய் தொழில் தொடங்குறாரு, சுரங்கம் நிலக்கரி வெட்டி எடுக்க.
ஓஹோ.
அதை விட பெரிய அந்த நிலக்கரியை வந்து இந்திய அரசு நிறுவனமான கோல் இந்தியாவுக்கு ஒரு டன்னு வந்து 25,000க்கு வித்துட்டு கோல் இந்தியாவுக்கு வாங்கிட்டு வந்து இங்க அதானி என்ன பண்றாரு, நான் மின்சாரம் தயாரிக்கிறேன், அனல் மின் நிலையம் வச்சு தயாரிக்கிறேன், தயாரிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை வந்து ஒரு டன்னு 2500 ரூபாய்க்கு கொடுக்குது.
ம் ம்.
அதானிட்ட 25,000க்கு வாங்கி அதே அதானிக்கு 2500 ரூபாய்க்கு விற்கிது கோல் இந்தியா. எவ்வளவு நஷ்டம் ஒரு டன்னுக்கு? இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு நம்ம அவருடைய நண்பர்கள் சம்பாதிக்கிறதுக்கு அரசு பணத்தை மக்கள் பணத்தை.
இப்ப அதானி அம்பானி பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. அனில் அம்பானி இருக்காரு இல்லைங்களா, அவரை வந்து கைது பண்ணணும் என்று சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு அவர் வீட்டுல ரைட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் வந்து போயிட்டார்ல, இப்ப முகேஷ் அம்பானி தான் நம்ம மேல இருக்காரு. அவர் வந்து ஒரு திவால் ஆகிவிட்டார்ல. திவால் ஆகிற அளவுக்கு அவர் கம்பெனியே ஒன்று அந்த ரஃபேல் விமானம் தயாரிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுத்தார்ல modi, அந்த கம்பெனியே திவால் ஆயிட்டுது.
அனில் அம்பானி. ம்.
விமானம் தயாரிக்கிறதுக்கு ஒரு கம்பெனிக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்குறாரு ரஃபேல் விமானம் தயாரிக்கிறதுக்கு.
ஓஹோ.
ரஃபேல் விமான தயாரிப்புக்கும் அந்த முகேஷ் அம்பானி நிறுவனங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, சம்மந்தமே இல்லை. ரோடு போடணும்னா கூட ரோடு போடுறதுல அனுபவம் உள்ள நான் ஒரு இதுக்கு தான் நம்ம வந்து கான்ட்ராக்ட் கொடுப்போம்.
எது எது அனுமதி கொடுக்கணும்னாலும் அம்பானி குடும்பத்துக்கு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சது. அவங்களுக்கு அனுமதி இருக்கு.
ஆமா, அது ஒண்ணு முக்கிய அனில் அம்பானி, அதுவும் போர் விமானம் தயாரிக்கிறது நம்ம இந்திய பாதுகாப்பு தொடர்பான ஒரு விஷயம். அதை தயாரிக்கிற ஒரு கான்ட்ராக்டை அவர் கொடுத்தாரு. அந்த நிறுவனமே திவால் ஆகி போச்சு 3 மாசத்துல, கொடுத்த 3 மாசத்துல. இந்த மாதிரி வந்து கொடுத்து அதுல மாதிரி நிறைய ஒரு கோல்மால் பண்ணதெல்லாம் இருக்கு. அதுக்காக அது
திவாலான நிறுவனத்துக்கு எதுக்கு ரைடு விடணும்? எதுக்கு கைது பண்ணணும்? திவாலான நிறுவனத்துக்கு.
பண பரிமாற்றங்கள் தப்பா பண்றது தானே. ஒரு கட்டத்துக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அவரு தேவையில்லை. இப்ப அனில் அம்பானி இவருக்கு தேவையில்லை. ஓபிஎஸ் மாதிரி ஆயிட்டாரு அனில் அம்பானியும். முகேஷ் அம்பானி தான் இப்ப அவருக்கு தேவை. அதனால அவர் வந்து பண்ணுவார்.
யாரு செல்வாக்கோட இருக்காங்களோ, இவங்களுக்கு யாரு பயன்படுவாங்களோ அவங்கள மட்டும் வச்சுக்குவாங்க.
ஆமா, செல்வத்தையும் செல்வாக்கோடும் இருப்பவங்க தான் modi க்கு பிடிக்கும். யாருக்கு அதிக வாக்கு இருக்கோ அவங்ககிட்ட சேர்ந்துக்குவாரு.
சரி.
நன்றி விசுவாசம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 5 வருஷமா கிட்டத்தட்ட 8 வருஷமா ரொம்ப விசுவாசமா இருந்தார் modi. modi சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து கைட்டி விட்டாரு. எனக்கும் சுயமரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு பாவம் வெளியில வந்துட்டாரு. என்டிஏ விட்டு, அதாவது வெளியில போன்னு சொல்லலை, அவ்வளவுதான். சொல்லாம வந்து இப்ப வெளியில வந்துட்டாரு. நான் வெளியில போயிட்டேன். வெளில
சொல்லல. ஆனா நயினார் நாகேந்திரன் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து பாக்குறதுக்கு அனுமதி வாங்கி.
8 முறை போன் பண்ண நயினார் நாகேந்திரன் போனே எடுக்கல அவரு சொல்லியிருக்காரு. சொல்லலைங்கெல்லாம் பொய்யே. modi சந்திக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ 8 முறை நயினார் நாகேந்திரன் போன் பண்ணேன், அவர் வந்து போனே எடுக்கல. ஒரு மாநில தலைவராக இருக்கு, இனிமையாவது உண்மையை பேசணும்னு சொல்லிருக்காரு ஓபிஎஸ்.
ஆமா, தமிழிசை கூட தலைவர்கள் பொய் சொல்லுவாங்கன்னு நான் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
உங்க தலைவர் modi யே நிறைய போய் சொல்றாரு. modi யே நிறைய போய் சொல்றாரு. வாய் திறந்தா பொய் தானே. பாஜகவுடைய முதலீடே பொய் தான். பொய்யா சொல்லிட்டே இருப்பாங்க. இங்க வந்தா ரேவடி கல்ச்சர், இலவசம் கொடுத்து மாநிலத்துடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறாங்க, மாநில பொருளாதாரம் கெட்டு போகுது இதனால சொல்லி இங்க வந்தா சொல்ல வேண்டியது, அங்க போயிட்டு இலவசம் கொடுக்க வேண்டியது. அது கூட கொடுக்கற உரிமையா கொடுக்குறீங்கன்னா மகாராஷ்டிராவில நம்ம 1000 ரூபா கொடுக்குறோம் மகளிர் உரிமை தொகை, நாங்க 2000 கொடுக்குறோம், 2500 ரூபா கொடுக்குறோன்ட்டு தேர்தலுக்கு 3 மாசம் முன்னாடி தொடங்கி சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி 2500 ரூபா கொடுத்துருந்தாங்க. தேர்தல் முடிஞ்சு ஆட்சிக்கு வந்தோடனே கொடுக்க முடியலன்ட்டு ரூபாயை குறைக்கிறாங்க, நம்பரை குறைக்கிறாங்க.
ஆமா,
3 மாசம் கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை மகாராஷ்டிராவில, தர முடியல ஒன்னால.
மகாராஷ்டிராவுல.
தேர்தலுக்காக இந்த மாதிரி அள்ளி கொடுத்துட்டு முடியாத ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இது பண்றது, அதுதான் modi யோட கல்ச்சர்.
சரி சரி, சரிங்க சார். பல்வேறு விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.